ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வயலுக்கு போனோம் ஃப்ரெண்ட்ஸ். அங்கே பார்த்தீங்கன்னா தும்பப்பூ செடி அந்த திடலில் நிறைய முளைச்சி கிடந்தது. பூ வேற பூத்திருந்தது. பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்தது. இந்த பூ பார்த்தீங்கன்னா வெள்ளை வெள்ளைன்னு சாஃப்டாக இருக்கும். சின்ன வயசில் நாங்கள் இந்த பூவை பறிச்சாந்து எங்கள் ஆத்தா கிட்ட கொடுப்போம். அவங்க இந்த மாதிரி முறுக்கு செஞ்சு கொடுப்பாங்க. அதை வச்சு விளாண்டுருக்கோம். பார்க்கவும் அவ்வளோ அழகாக இருக்கும். எத்தனை பேர் தும்பப்பூ செடியில் முறுக்கு செஞ்சு விளாண்டுறீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னா தும்பப்பூவில் நிறையா மருத்துவ குணங்களும் அடங்கியிருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த தும்பப்பூவோட இலை பூ எல்லாமே எண்ணெயில் கொதிக்க வச்சு அந்த எண்ணெயை நம்ம தலைக்கு தேய்ச்சி தலை குளிச்சுட்டு வந்தீங்க அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா, ஒற்றை தலைவலின்னு சொல்லுவாங்கள்ல, அதுக்கு தலை பாரத்துக்கு, தலையில் நீர் கோத்துருக்குன்னு சொல்லுவாங்கள்ல, அதுக்கெல்லாமே ரொம்ப நல்லது. ட்ரை பண்ணி பாருங்கள். சளிக்குமே ரொம்ப நல்லது. இந்த தும்பப்பூ வந்து தும்பப்பூ இலையை வந்து கஷாயம் வச்சு குடிக்கலாம். சளிக்குமே ரொம்ப நல்லது. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர்.